ஆம். ஆ, வணக்கம். ஆ, இப்ப எல்லாருக்கும் முதல் வாழ்த்துக்கள். ஆம், நான் இப்ப உங்களுக்கு நான் உங்களுக்கு எதை பற்றி கதைக்க போறேன்னா ஒப்டோமெட்ரி, அதாவது புதுசாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற கோர்ஸ்ல உண்டு ஒப்டோமெட்ரி. தமிழில பார்வை அளவியல் என்று இப்ப புதுசா பேரிடப்பட்டிருக்கு. இப்ப பொதுவா இந்த கோர்ஸை பற்றி பொதுவா ஒருவருக்கும் தெரியாது. இது முற்று முழுதாக ஒரு கண் மற்றும் அதன் சிகிச்சை சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் உண்டு. இதுக்கு முதல் ஆஹ் இலங்கையின் நேஷனல் ஐ ஹாஸ்பிட்டல்ல மட்டும் கோர்ஸ் முதல் தரம் யூனிவர்சிட்டிக்கு கீழே உள்வாங்கப்பட்டிருக்கு. இது ஒப்டோமெட்ரி பார்வை அளவியல் என்று தமிழ்ல பெயரிடப்பட்டு உள்வாங்கப்பட்டிருக்கு. மொத்தம் நாலு வருட படிப்பு பிஎஸ்சி ஹோனஸ்ல வரும் உங்களுக்கு. ஆஹ் ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியில மட்டும் காணப்படுது. முற்று முழுதாக ஒரு பயாலஜி ஸ்டூடெண்ட் ஒருவருக்கு பொருத்தமானதான ஒரு கோர்ஸ் இது. ஆஹ் இந்த தொழில் ஒப்டோமெட்ரி இல்லாட்டி ஒப்டோமெட்ரிஸ்ட்ன்றது நீங்க இதுவரையும் கேள்விப்படாதா இருக்கலாம். பொதுவா நீங்க போய் ஒரு கோர்ஸை செலக்ட் பண்ண போறேன்னு சொல்லி போட்டு உங்களோட டீச்சர்கிட்ட போய் கேட்டா கூட இவன் உங்களோட டீச்சருக்கும் பொதுவா தெரிஞ்சிருக்காத ஒன்று ஒப்டோமெட்ரிஸ்டா யார். இவன் சொல்ல போனா ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற சில டாக்டர்ஸ் மேருக்கு ஒப்டோமெட்ரிஸ்ட் ஒரு பேர் புதுசா தான் இருக்கு. ஒப்டோமெட்ரிஸ்ட் முழுக்க முழுக்க கண்ணின் பார்வைக்கு பொறுப்பானார்கள். உண்மையா சொல்ல போனா இங்க மெடிசினை கன பேர் மிஸ் பண்ணிட்டோம்னு ஃபீல் பண்ற எல்லாருக்கும் ஒரு நல்ல சான்ஸ் இந்த ஒப்டோமெட்ரி. உங்களுக்கு சிறந்த ஒரு எதிர்காலத்தை கொண்டு போறது இந்த கோர்ஸ். ஒப்டோமெட்ரிஸ்ட் பொதுவா கண்ணின்ற பிரச்சனைகள், அதுலயும் முக்கியமா பார்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல தான் டீல் பண்ணுவாங்க. உங்கள யாராவது கண்ணாடி போடுற ஆட்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் ஒரு ஒப்டோமெட்ரிஸ்ட் ஒரு ஆளை கடந்து தான் நீங்க வந்திருப்பீங்க. இல்லைன்னா நீங்க யூனிவர்சிட்டிக்கு மெடிக்கல் எடுக்க போயிருக்க கட்டாயம் ஒரு ஒப்டோமெட்ரிஸ்டை கடந்து தான் நீங்க உங்களோட கண்ணுக்கான பரிசோதனைகளை மேற்கொண்டு வர போறீங்க. ஆஹ் ஒப்டோமெட்ரிஸ்டுக்கு இதுவரையும் இந்த பேர் ஒரு நல்ல அறிமுகம் இலங்கையில இல்லை. மொத்தமாவே இருநூற்றி சொச்ச பேர் தான் ஒப்டோமெட்ரிஸ்டா இலங்கை முழுக்க இருக்கிறாங்க. மற்ற எல்லா கோர்ஸையும் விட டாக்டருக்கு அடுத்ததாக டயக்னோஸ், டயக்னோஸ்ன்றது நோய் நிர்ணயம். ஒரு கண்ணில வர ஒரு பிரச்சனைய கண்டறிஞ்சு நோய் நிர்ணயம் செய்யக்கூடிய ஆட்கள், மற்றது அதுக்கான முகாமைத்துவம் மேனேஜ்மெண்ட், இதை செய்கிறது இலங்கையில கண்ணுக்கு டாக்டர்ஸுக்கு அடுத்ததா ஒப்டோமெட்ரிஸ்ட் தான்.
இப்ப நீங்க முதல்ல படிக்க போறீங்க, ஒப்டோமெட்ரிஸ்டண்டா யாருன்னு தெரியாம யார்கிட்ட போய் கேட்கிறன்னு தெரியாம இருக்கும். உங்களுக்கு அப்படியே டவுட் இருந்தா நீங்க நேரடியாக தனிப்பட்ட முறையிலும் என்ன தொடர்பு கொள்ளலாம். இல்லாட்டி இந்த நேரத்துல நான் உங்களுக்கு அதை அட்வைஸ் பண்ணக்கூடியது இல்லை தான், நீங்க ஏழு மண்டா கண் கிளினிக்கு நேரே வந்து பார்க்கலாம் ஒரு ஒப்டோமெட்ரிஸ்டண்டா யாருன்னு. பொதுவாக ஒரு ஒப்டோமெட்ரிஸ்ட் என்னென்ன தொழில் செய்வாங்கன்னா, ரிஃப்ராக்ஷன்ஸ். ரிஃப்ராக்ஷன்ன்றது உங்களோட பார்வை குறைபாடு, குறும்பார்வை குறைபாடு, நீள் பார்வை குறைபாடு போன்ற குறைவுகளை கண்ணாடி மூலமாகவும் வேறு சில வழிகள் மூலமாகவும் சரி பண்றது அவங்களோட ஒரு டியூட்டி. ரெண்டாவது பைனக்யூலர் விஷன் ஃபங்க்ஷன் இருக்கும். உங்களோட இருவழி பார்வை, ரெண்டு கண்ணும் ஒண்டா வேலை செய்யுது, ரெண்டு கண்ணும் எப்படி வேலை செய்யுது, அந்த ரெண்டு கண்ணும் வேலை செய்யறதுல எதுவும் பிரச்சனை இருக்கா, வாக்கு கண் இருக்கு, அது எப்படி சரி பண்றது, அதுகள் சம்பந்தப்பட்ட ஒரு ஆஹ் சிகிச்சைகளை வழங்குறது ஒப்டோமெட்ரிஸ்ட். இதை தவிர கண்ணுக்குள்ள வரக்கூடிய ஒரு ப்ரெஷர், குளுக்கோமான்னு சொல்லுவாங்க, கெட்ராக்ட், வெண்புரை, உங்களோட வீட்லயே கன பேர் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, கெட்ராக்ட் வந்து சர்ஜரி பண்ணி செய்திருப்பாங்க அவங்க, மற்ற நிறப்பார்வை குறைபாடு. இதை தவிர contact lenses, contact lenses use பண்றது கண் தெரியாத ஆக்களுக்கு, லோ மிகவும் பார்வை குறைவான ஆக்களுக்கு ஒரு வேலை இந்த ஒப்டோமெட்ரி. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் போறதுக்கு கிடைச்ச மிகவும் அரிய வாய்ப்பு, ஒருத்தரும் மிஸ் பண்ணக்கூடாது. நீங்க முதல் தரம் இந்த கோர்ஸ் வந்தபடியா கலெக்ட் பண்ண போக இது பிசிக்கல் சயின்ஸ் எல்லாத்துக்கும் பின்னுக்கு தான் இருக்கும். நீங்க அந்த பயாலஜிக்கலான கோர்ஸை முதல் பாத்தீங்கன்னா முன்னுக்கு மெடிசன் இருக்கும், டென்டல் இருக்கும், வெட்டினரி இருக்கும், இப்படியே பார்த்துட்டு போனா கடைசி தொங்கல்ல தான் இந்த ஒப்டோமெட்ரி இருக்கும். ஆனா உண்மையிலே ஒரு வெட்டினரியை விடவும் பெஸ்டான கோர்ஸ் இந்த ஒப்டோமெட்ரி. இப்ப இதுல என்னென்ன பாடம் படிக்க போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மூண்டா பிரிச்சு ஒரு ரெண்டு பங்கு நீங்க ஒப்டோமெட்ரியில படிக்க போற விஷயம் ஒப்டோமெட்ரி தான். நீங்க ஒப்டோமெட்ரி கோர்ஸ்ல ஒப்டோமெட்ரி என்ற சப்ஜெக்ட் தான் நீங்க மெயினா படிக்க போறீங்க. ஒப்டோமெட்ரியில ரெண்டு பிரிவு இருக்கு. இந்த ஒப்டோமெட்ரி என்றது முற்று முழுதாக நீங்க இந்த வெளிச்சத்தை, ஒளியை பற்றி, ஒளியும் ஒளியின் நடத்தைகள், ஒளி எப்படி கண்ணுக்குள்ள பிரயாணம் செய்யுது, இவ்வளத்தையும் பற்றி பார்க்கறதுதான் ஒப்டோமெட்ரி. அதுலயும் ரெண்டு பிரிச்சு பிரிவா பிரிச்சு பார்க்கிறோம், ஜியோமெட்ரிக்கல் ஒப்டிக்ஸ், பிசிக்கல் ஒப்டிக்ஸ். வேற ஒன்றுமே புதுசா இல்லை. நீங்க ஏ லெவல்ல ஒளி லைட் அண்ட் பாடத்தின் கீழே பிசிக்ஸ்ல படிச்சது தான் அதே விஷயத்த அப்படியே நீங்க படிக்க போறீங்க.